சளி சார்ந்த பிரச்சனைக்கு இதை வாங்கி நீங்கள் வீட்டிலேயே உபயோகப்படுத்தலாம். எல்லார் வீட்லேயுமே இருக்க வேண்டிய ஒரு நல்ல பொருள் திப்பிலி. காய்ச்சல் சம்மந்தப்பட்டதை ரொம்ப அற்புதமாக சரி பண்ணுறதுல திப்பிலி வந்து ஒரு நல்ல பொருள். இந்த மூலிகை வந்து சித்த மருந்தில் நிறைய இடங்கள்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புதர் செடி. இதில் இந்த காய் இருக்கிறது தான் திப்பிலி அப்படிங்கிற காய். இது வந்து கொஞ்சம் நீளமாக வளரும். இது பிஞ்சு காயாக இருக்கிறதுனால இந்த வெள்ளை நிறமாக இருக்குது. இதுதான் அந்த திப்பிலி. இந்த திப்பிலி வந்து லாங் பெப்பர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. மிளகு, நீல மிளகு அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். பக்கத்தில் இருக்கிறது வந்து இந்த தேசாவரம், நறுக்கு மூலம், கண்டந்திப்பிலி அப்படின்னு இதுக்கு 3 பெயர்கள் உண்டு. இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த திப்பிலியில் உள்ள செடியுடைய கட்டை தான் இந்த தேசாவரம் அப்படிங்கிற கடைச்சரக்கு. இது பிரசவ நடகாய லேகியத்தில் 8 பொருள் சேர்ப்பாங்க. அந்த 8 பொருளில் இந்த 2 பொருளும் சேரும். இது வந்து கர்ப்பப்பையில் இருக்க கழிவுகளை வெளியேற்றுற அந்த பிரசவ நடகாய லேகியத்தில் சேர்றதுனால உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுறதுல இது ஒரு அற்புதமான இடத்துல இருக்குது. இது சளி சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ரொம்ப அற்புதமாக சரி பண்ணும். இந்த திப்பிலி பார்த்தீங்கன்னா திரிகடுகு அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிற அந்த திரிகடுகு சூர்ணம், சுக்கு மிளகு திப்பிலி, அந்த திரிகடுகு சூர்ணத்தில் இந்த திப்பிலி சேருது. இது ரொம்ப நல்ல பொருள். அதே மாதிரி பிரம்மமுனி சூர்ணத்தில் இது சேரும். நிறைய சூர்ணங்கள், நிறைய மருத்துவ பொருட்கள் செய்கிறது, சளி சார்ந்த பிரச்சனைகள், சுவாச கோடாரி சூர்ணம், இது மாதிரி நிறைய பொருட்களில் இந்த திப்பிலி சேரும். திப்பிலி வந்து நுரையீரல் சம்மந்த பிரச்சனை, கபம் சம்மந்த பிரச்சனை, சளி சார்ந்த பிரச்சனை, உணவு கழிவுகளை வெளியேற்றுறது. நம்ம கபசுர குடிநீரில் இந்த திப்பிலி ஒரு பொருளாக இருந்தது. ஏன்னா காய்ச்சல் சம்மந்தப்பட்டதை ரொம்ப அற்புதமாக சரி பண்ணுறதுல திப்பிலி வந்து ஒரு நல்ல பொருள். இது வந்து கடைகளில் ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடியது. சித்தா மருந்து கடையில் பூரா நீங்கள் எங்கேனாலும் சின்ன மளிகை கடையில் கூட கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இது. சளி சார்ந்த பிரச்சனைக்கு இதை வாங்கி நீங்கள் வீட்டிலேயே உபயோகப்படுத்தலாம். எல்லார் வீட்லேயுமே இருக்க வேண்டிய ஒரு நல்ல பொருள் திப்பிலி. மிளகு, சுக்கு, திப்பிலி இது மூணும் நீங்கள் சூர்ணம் பண்ணி தேனில் சாப்பிட்டீங்க அப்படின்னா சளி சார்ந்த பிரச்சனை, காய்ச்சல், இருமல் எதுவுமே இருக்காது. ஒரு அற்புதமான மூலிகை திப்பிலி.
மக்களுக்கு பயனுள்ள தகவல் சொல்லியிருக்கீங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றியா.